பெண்கள் இந்த உலகத்தில் நான் விட்டுட்டு போகக்கூடிய பெண்களுடைய விட பயங்கரமான

அதுக்கு பின்னால தான் முழுமையாக மறைச்சு போனார் ஏன் கஷ்டப்படுத்துறதுக்கு அல்ல பாதுகாக்கிறது யாரும் சிலவங்க அந்நிய மக்கள் சொல்றாங்களே இமான் இல்லாதவங்க பெண்களுக்கு இஸ்லாம்ல ஃப்ரீடம் இல்ல பெண்களை கூடி கூடி மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிறார் இஸ்லாம்ல தான் ஃப்ரீடம் இருக்கு பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாம் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்த மார்க்கம் இஸ்லாம் பெண்கள கண்ணியப்படுத்த மார்க்க கன்னியபத்திய மார்க்கனா இஸ்லாம் لا இஸ்லாம் தான் ஆரம்பத்த பெண்கள் இடமே இல்ல பொம்பள புள்ள கடைசி காலம் சுளோட வந்துச்சு அல்லாஹ் குர்ஆனில் வர்ன மவுது தந்து ஈலன் ஆரம்ப காலம் அப்படி தான் பெண்பல்லை உயிரோடு கொலை செய்யப்பட்டது என்று kıயாமத்தை கேட்கபடுறது அல்லாஹ் சொல்றார் பெண்கள்க்கு சக்தி로 உரிமை இருக்க இல்ல முதல்ல அந்த

ஆ <tries>